வணக்கங்கள் பல வகை.
பலவகை
ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கண்டுபிடித்து வைத்தான் நம் தமிழன்.
தமிழன்.
சரியா?
ஆமா.
தமிழனுடைய வரலாறு, அதாவது அவன் பெருமையை சொன்னா இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க சொல்லலாம்.
ஆ
சரியா?
சொல்லுனே இருக்கலாம்.
தமிழனுடைய பெருமை அவ்வளவு இருக்கிறது.
ஆஹா
நம்ம தான் தமிழன் மறந்துட்டோம், நாம ஒரு தமிழன் என்றதையும் மறந்துட்டோம்.
மறந்துட்டோம் மறந்துட்டோம்.
சரியா?
ஆமா.
தமிழுங்கிற வார்த்தைக்கே நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியாது.
நான்
உயிரோடு கலந்து இருப்பதுதான் தமிழ்.
நான் அதுக்குதான் அந்த பொம்மநாட்டி எடுத்துட்டு வாங்கயோ.
ஏய்,
தமிழ் கத்துக்கோமா வாமான்னா அவன் பையன் அப்பா போயிட்டான்.
அவ அவ அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்டுதானே உட்காந்து மறுபடியும் அவ படம் போயிட்ட செருப்பு எடுத்துதான் அடிக்கிறா. சத்தியமா சொல்றேன்.
கேட்டே என்ன அசிங்க அசிங்கமா
உண்மையாலே நாங்கெல்லாம் பார்த்துட்டானுங்க.
முந்தா நேத்து மட்டும் ஓட்டாணி.
சரியா?
ஆ ஆ
அப்படி வணக்கம் முதற் கொண்டு ஒவ்வொரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சு வச்சுக்கலாம்.
ஆமா.
நீ ஒரு வணக்கம் வச்ச, நானும் ஒரு வணக்கம் வச்சேன்.
அச்சா. ஆமா.
நீ எப்படி வணக்கம் வச்ச, நான் எப்படி வணக்கம் வச்சேன்?
ஐயா வணக்கம்.
ஆஹ் இதுதான் தம்பி, இதுல நல்லா கவனி.
ஆமா. என்ன?
நீ வச்ச வணக்கம் பாத்தியா?
ஆமா.
அது நம்ம நாட்டை ஆண்ட பாத்தியா பிரிட்டிஷ்காரன்.
சரி.
அந்த பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்துட்டு போனது அந்த வணக்கம்.
என்னது?
அந்த வணக்கத்திற்கான அர்த்தம் என்ன தெரியுமா?
எப்படி?
நீ என்னைக்குமே எனக்கு அடிமை, நீ என்னைக்குமே எனக்கு கீழே, என்ன மீறி உன்னால எதுவுமே செய்ய முடியாது
அடிமை. கீழே ஒண்ணும் படுத்த முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படின்னு சொல்றதுதான் இந்த வணக்கம்.
சரி. வணக்கம்.
சரியா?
அம்மா.
ஆனா நம்ம தமிழருடைய பண்பாடு அது கிடையாது.
சரியா?
சரியா?
ஓய்.
பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தா கேட்டோம், இந்த மாதிரி சின்ன பசங்களா கேட்டோம், பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற சிறியவர்களாக இருந்தாலும் சரி, இரு கரங்களையும் கூப்பி சிரம் தாழ்ந்து வருபவர்களை வாங்கையா வணக்கம் அப்படி என்று வரவேற்பதுதான் வணக்கம்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. கூப்பி. ஆமா. வணக்கம். வணக்கம்.
அப்படி தமிழருடைய பண்பாட்டின் பிரகாரம் உழைப்பு ஒரு வணக்கம், சபையோருக்கு ஒரு வணக்கம்.
பிரகாரம். வணக்கம். வணக்கம்.
அப்படி வணக்கத்தை வச்சாலும் ஏன்னா நீ பாட்டுக்கு வந்த பயத்துக்காரனாக இந்த பசங்களை சண்டை வாங்கின, போய் அந்த கேள்வியை சண்டை வாங்கின, அங்க போய் இந்த பக்கம் யாரோ ஒரு கேள்வியை சண்டை வாங்கின, என்ன உனக்கு அங்க போரு, யாரு நீ, என்னடா வந்து பட்ஜெட் நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு பாடுற ஆடுற எகற, யாரு எல்லாரும் முதல்ல முகவரி சொல்லணும், உன் புல் அட்ரஸ் சொல்லு.
வைத்தாரம். வாங்க. ஆ ஆமா. அண்ணே. ஆ ஓய். ஓ என் முகவரியை சொல்லணும்னா முகவரி அஜித் நர்சித் தான்.
ஆ ஏ படமே இருக்காங்கள, உன் புல் அட்ரஸ், புல் அட்ரஸ் என்ன பஞ்சாசி முழு விலாசம்.
ஆ ஓ என் புள்ள அட்ரஸா? ஓய். ஆ முழு விலாசம்.
ஆ ஆ எனக்கு ஓ உன் அட்ரஸ் சொல்லணும்னா எனக்கு கல்யாணம் ஆச்சா கேட்க சொன்னாங்களா?
முழு விலாசம். அண்ணே உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? ஆ ஆமாயோ.
போடாம அம்மா நான் கேட்க சொன்னாங்க.
ஏண்டா
எனக்கு இப்ப கல்யாணம் ஆகலாம் பொண்ணு பாக்கலையா?
சத்தியமா சத்தியமா எங்க ஊர்ல நிறைய பொண்ணுக்குதாயோ மாப்பிள்ளை கிடைக்கலன்னே கேது.
ஆ அப்படியே பையா என்ன ஏஜிட்டா உங்களுக்கெல்லாம்?
தாயில ஒரு ஒரு பொண்ணுக்கிட்டையும் சரியா ஐம்பது பவுன் நகை இருக்குதுடா.
ஆ அம்புல் போகணும் குட்டி.
ஆ
ஏய் எங்க வாத்தியாருக்கு எங்க தேவராஜ் வாத்தியாருக்கு ரொம்ப நாளா பொண்ணு தேடுறேங்க.
ஆ
அவருக்கு எப்படியான ஏற்பாடு பண்ணிடுறப்பயா?
தாயிலு நீ அவன் மட்டுமே முப்பது ஏக்கரா இருக்கிறான்.
ஆ பொண்ணுக்கு ஆ
ஓ ஊடு மட்டும் பார்த்துட்டு மூணு மூணு பாடி மடுக்கு.
பாடியா
ஆ மூணு அடுக்கு மாடி.
மூணு அடுக்கு மாடி.
ஆ ஆமா.
சரி சரி, பொண்ணுக்கு வயசு
ஆ அவ்வளவுதான் மணியாடி என்ன? சரி, நான் சொல்றேன்.
சொல்றேன் சொல்றேன்.
அப்படி மூணு அடுக்கு வீடு.
சரிப்பா. பொண்ணு அழகு எப்படி?
சரியான அந்த பொண்ணை பாக்கிறதுக்குன்னே ஊர் ஜனம் பூரா வராங்க.
ஆ எப்படி அந்த பொண்ணு அழகு?
என்ன ஒண்ணு பொண்ணுக்கு பல்லு இல்லை.
என்னடா பையன், அப்ப வயசு அவளுக்கு குட்டி
வயசாகும் கிட்டத்தட்ட ஒரு மினி மினி பணம் ஒரு எழுபது தான் ஆகும்.
உனக்கு ஜோடி கரெக்டா இருக்கு வாத்தியாரே. சரிடா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி, ஆயிடுச்சு.
ஆ ஆ டேய் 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 டேய், வீட்டுல சண்டை சச்சரவுன்றது இருக்குதான் செய்யும்.
கல்யாணம் ஆனதுல இருந்து வீட்டுல எதனா சண்டை சச்சரவு வாய்க்குதா?
அது சின்ன சின்ன கொஞ்சல்கள், காதலுடன் கூடிய கொஞ்சல்கள் தான் இருக்கும்.
நானும் அப்படி நானும் அப்படிதான் அவர்கிட்ட பண்ணேன்.
அவன் அவன் சண்டைக்கு போகாதடா, அவன் இருக்காதடான்னு சொல்றேன்.
சாரி சாரி சாரி,
சரியா?
நக்கன மறந்துடா.
டேய், அப்படி அப்படி சின்ன சின்ன சண்டை வர சகஜம்தான்.
சாரி. ஆ ஆமாமா.
ஆனா எங்க குடும்பத்துல சண்டையே வந்ததில்லை.
ஆட போடா உங்க அம்மா எச்சுக்கால பிச்சுக்கால நாய்.
யாடா
யாரன்னா பொம்னாடிக்கிட்டு சண்டை போடாத மனுஷுக்கு வாங்கலாம்.
டேய், கீழாங்களா இங்கேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
சண்டை போடாத நிறைய பேர் சந்தோஷமா குடும்பம் நடத்துறாங்க.
ஃபர்ஸ்ட் நைட்டு கூட சண்டை
டேய், ஃபர்ஸ்ட் நைட்ல கூட சண்டை வருமா? எங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட்ல தான் நைஸ் போடணும்.
அடா கம்முனராயோ, அடா கம்முனராயோ.
ஆ
என் வீட்டுல எங்க அப்பனும் எங்க அம்மாவுக்கு ஒரே சரியா சண்டை.
எப்படி என்னத்துக்குடா பையன் சண்டை படுத்துருக்கிற அப்படி?
அடா தாலி, எங்க அப்பா படுத்துனுக்கிறார், எங்க அப்பனும் எங்க அம்மாவும்.
ஆ எதுக்கு?
நான் கீழே படுத்துனுக்கிறேன். கட்டில் கீழே லைட் ஆஃப் பண்ணா போதும்.
ஓஹோ, லைட் ஆஃப் பண்ணா போதும்.
எங்க அப்பா போட்டு குத்துறாங்க.
ஆ
எங்க அம்மா என்னன்றா,
அப்படின்னு
ஆ ஆ நான் ஓடி போய் லைட் ஆன் பண்ணுனா சரி.
லைட் ஆஃப் பண்ணா, ஆ ஆன் பண்ணா சரி.
ஆ எங்க அப்பா ஒரு மூலையில இருக்கிறான், எங்க அம்மா ஒரு மூலையில இருக்கிறான்.
ஆ ஆ
எப்பா எப்ப ஏன்னா எம்மா ஏதோ சண்டை அடிச்சுக்கிறீங்கன்னா கத்தணும் அப்படின்னா எங்க அம்மா என்னன்றா, ஒண்ணு இல்லை சும்மா போடா
ஆ ஆ அப்படின்னு அவங்க அம்மா.
அப்படின்றா.
ஆனா கத்துற சவுண்டு நல்லாவே கேக்குது. ஆ ஆ
நல்லா திரும்ப லைட் ஆஃப் பண்ணா போதும். எங்க
உங்க அம்மா கத்துறது சரி.
இப்படி சண்டை. ஓய் அண்ணே, எனக்கும் கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆ சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகி
நண்பா நண்பா கொஞ்சம் மெதுவா பேசுறதுக்கு தான் இருக்கிறோம். நீங்க சத்தம் போடாதீங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்றோம். வேற ஒண்ணும் இல்லை, பேசுறதுக்கு தான் சொல்லிடுறோம்.
சாரி சாரிதா, என்ன பண்றது? வாப்பா வாப்பா, பேசாத மாதிரி இரு நைனா. சரி வாங்க.
சரி சரிங்க ஐயா, உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது.
சரி அப்படி எனக்கும் கல்யாணம் ஆச்சு.
சரி.
கல்யாணம் ஆனும் போது என் வீட்டுக்காருக்கு எனக்கும் சரியான பிரச்சனை.
ஆ சரி.
அந்த பிரச்சனை ஆச்சு இல்லையோ?
ஆ
சாரி எனக்கு என்ன போய் படுத்து கூட படுத்துக்குவேன்.
ஆ
சாரி எனக்கு என்ன எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, வாத்தியார்கிட்ட ஐம்பதாயிரம் வாங்கிட்டு தரேன். எனக்கு என்ன இஷ்டமா இருந்தா பாரு, இல்லை விடு, நான் வேற கம்பெனிக்கு பாருன்னு.
கமலா சாமி.
ஆ
சரிங்க. சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, உங்க வீட்டுல சட்டை இருக்குதா?
எனக்கு கல்யாணம் சரியான சண்டையோ, சரியான சண்டை ஆச்சே இல்லையோ?
சரி, என்ன சண்டை?
அது கம்முனு கத்தி சண்டை.
என்ன கத்தி?
ஓய் கத்தி சண்டை ஆச்சு.
ஆ ஆ ஆ ஆ
கத்தி கத்தி சண்டை ஆச்சு. என் வீட்டுக்காரி அன்னிலிருந்து இவனை கூட்டுன்னு வாங்கினதான், அதுக்குதான் ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு போய்க்கிறான். சரி சரி
ஆ
அப்படி என் வீட்டுக்காரிக்கு என் வீட்டுக்காரி எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டா.
ஆ ஆஹா
போடி உங்க அம்மா கண்டாரு வாலி, நீ போனா என்னால என்ன பொழைக்க முடியாதா, நீ இல்லைன்னா என்ன இருக்க முடியாதா அப்படின்னு நானும் பாட்டுக்கு வீட்டுல இருந்தேன்.
முடியாதா? ஆ ஆ ஆ ஆ
ஆனா ஏன்னா என் வீட்டுக்காரி போய் ஒரு பத்து நாள் ஆகுது.
ஆகுது.
எனக்கு ஒரு மூணு பசங்க ஒண்ணு கேது.
மூணு புள்ளிங்க.
ஆ
மாமியார் வீட்டுக்கும் உங்க வீட்டுக்காரி போச்சுன்னு போயிட்டா.
ஆமா
ஆ, உங்க பசங்க மூணு பசங்கிறாங்க.
மூணு பசங்க கேது.
ஆ இல்லையோ
என் வீட்டுக்காரி போனாலோ இல்லையோ இந்த பசங்களையும் என்னால சமாளிக்க முடியல.
ஏன்டா பையன் பசங்க என்ன கம்முனு ஸ்கூலுக்கு போது வருது, என்னடா உனக்கு பிரச்சனை?
அட கம்முனரையோ எப்பா நான் அப்பதான் சாப்பிடலாம்னு உக்காரு.
ஆ சாப்பிடலான்னு உக்காடுற. ஆ
எப்பா எனக்கு ஆய் வருது பேண்ட்டை கழட்டி விடுன்னு ஒரு பையன்.
ஒரு பையன். ஆ போற.
ஆஹ் நான் அப்பதான் தண்ணி குடிக்கலாம்னு போறேன். எப்பா எப்பா எனக்கு மூத்திரம் வருது ஜிப்பியை திறந்து விடுன்னு இன்னொரு பையன்.
ஆ ஒரு பையன்.
ஆஹ் இப்படியே ஆகி போச்சு.
ஆ சரி, இப்ப தெரிஞ்சா தம்பி, பொம்பளைங்க வீட்டுல இல்லைன்னு வச்சுக்க, அந்த வீட்டுல எவ்வளவு ஒரு கஷ்டம் இப்ப தெரியுதா?
ஆடாடாடா. ஆ ஆமா ஆமாங்க சத்தியமா.
அந்த மாதிரிதான் தெரிஞ்சுக்க.
ஆ இப்படி பத்து நாள் போச்சு.
ஆ ஆ
இதுக்கு மேல நம்மளால ஒண்ணும் முடியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு என் ஊருக்காரெல்லாம் காய் காய் மூஞ்சாகும்.
முடியல சாமி. ஆ ஆ ஆ சரி, மூணு வந்துடணும்.
ஆ சரி எப்படியானா இன்னைக்கு போய் நம்ம ஊருக்காரி கூட்டின்னு வந்துடணும் அப்படின்ட்டு பாரு நிலத்துல கொஞ்சம் வேலை இருக்குது, நிலத்துல வேலையை முடிச்சுட்டு நான் அப்படியே போய் கூட்டின்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே தண்ணி ஊத்திக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வீட்டு.
ஆ தண்ணி ஊத்தினு அது எனக்குன்னு வந்தது ஒரே ஒரு கோமணம்.
ஆ ஆ ஒரே ஒரு கோமணம்.
ஆ அத்தையும் வீட்டுல கசக்கி போட்டு வேஷ்டி மட்டும் கட்டிக்கணும்.
ஆ ஆ வேஷ்டி மட்டும் கட்டிட்டு கிளம்பிட்டேன்.
சற்று மாட்டி நிலத்துக்கு போயிட்டேன்.
ஆ ஆ அஞ்சு மணி ஆச்சு.
வேலையை செஞ்சுருக்கிறேன். சரியா அஞ்சு மணி ஆச்சு. அந்த நேரம் பார்த்து எங்க மாமியார் வீட்டுல இருந்து வந்தான் ஒருத்தன், ஆளுக்கார பையன் இறமாடு மேய்ச்சின்னு வரான்.
ஆ யாரு? ஆளுக்கார போய் ஒருத்த வரான். ஆ மாமா மூடி
ஏமாமா இப்படி அப்பாவை அடிச்சு முடிக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு கொஞ்சமான புத்திக்குதான் பாரு.
புத்திக்கிறாரா?
எனக்கு அப்படியே சீன்னு ஆகி போச்சு,
ஆனா ஆளுக்கார போயினாலும் நம்மளுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு.
எவ்வளவு நிலமாயி போச்சு.
ஆ
இன்னைக்கு எப்படின்னா எங்க வீட்டுக்காரி கூட்டு கூட்டு வந்துடணும் அப்படின்னு வேலையை முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு என் மாமியா வீட்டுக்கு போலான்னு திரும்பி நிக்கிறேன்.
கூட்டு வந்துடணும். ஆ திரும்பி நிக்கிறேன்.
போலான்னா என்னால போக முடியல.
யாரா பையா?
யா எனக்கு ஒரு பிரச்சனைக்கு இது ஆறு மணி ஆச்சுன்னு எனக்கு கண்ணு தெரியுதுல்ல,
யா என்ன பிரச்சனை? ஓ மாலக்கார நோவு.
மால்கண் நோய் கண்ணு தெரியுதுல்ல, எப்படிடா போறதுன்னு நினைக்கிறேன்.
சரி. ஆ சரி.
ஆளுக்கார பையன் தானே, அப்ப அவங்க கூட போயிருந்தா கூட ஆயிருந்துக்கும், என்னடா பண்றதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த நேரம் பார்த்து எங்க மாமியா விட்டாது ஒரு பட்டி அருமை ஒண்ணு நொண்டி அருமை, அது என்னாச்சு
ஆ ஆ என்னால இறங்கி பிறந்தாட்டு கத்துற பையா.
அப்படின்னு கத்துச்சு பாரு.
ஆ ஆ
எப்பா எப்படியோ மாமியா விட்டாரு ஒரு பட்டி அருமைக்குது, எப்படின்னு இதை புடிச்சுன்னு
மாட்டிக்கிச்சு. இத புடிச்சுனே வீடு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு புடிச்சிட்ட.
மாமியா வீட்டுக்கு போய் சேர்ந்தலாம் அப்படின்னு நல்லா போய் பின்னாடி போய் வாழதான் புடிச்சேன்னா, ஏன்னா இது பட்டி அருமன் நான் நான் நினைச்சேன், நொண்டி அருமன் நான் நான் நினைச்சேன், இது விட்டுச்சுடா ஓட்டம்.
ஆ ஆ ஆ ஆ அதான் தாயிங்க.
கல்லுன்னு பாக்கல, மண்ணுன்னு பாக்கல, வழியில இந்த பையன் பீ பேண்ட் வச்சுக்கிறான், அந்த பீ இழுத்துன்னு வாடுதுடா.
ஆ மண்ணுன்னு பார்க்கல. ஆ அதே நீ நக்கினே போற, வேற வழி இல்ல.
என்ன பண்றது, டேஸ்ட் தான் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
ஏய் இதை விட்டா வீடு போய் சேர முடியாது.
ஆ என்ன
ஏன்னா நம்மளுக்கு மானுக்கார நோவுக்குது. அதனால எப்படியோ புடிச்சிட்டு போய் இறங்காதுல.
அப்படின்னு புடிச்சேன் பாரு.
ஆ முழுகிறா குட்டி.
எடுத்து போய் அம்மா எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்க கூட்டியா விட்டுருவோம்.
ஆ ஆ
எடுத்துன்னு போய் எங்க மாமியா வீட்டு பாத்ரூமான்னு விட்டுருச்சு.
ஓட்டுருச்சு.
ஆ நான் போலான்னு நினைக்கிற போக முடியல, கண்ணு தெரியல.
ஆ போக முடியல. ஆ
சரி அந்த நேரம் பார்த்து ஒரு ரெண்டாவது நிமிஷத்துக்கெல்லாம் எங்க மச்சாங்க வர மாட்டோம் வந்தான்.
மச்சாங்காரன் ஒருத்தன் வந்தான்.
என்ன மாமா இங்க வந்து நின்றுக்கிறேன், மாமாமா வீட்டுக்கு போலான்னு எடுத்து போய் நடு வீட்டுல உட்கார வச்சான்.
ஆ அப்படின்னு கையை பிடிச்சி ஏதோ உட்கார வச்சிட்டான்.
எங்க மாமியா கேறா பாரு, அடடா வராத மாதிரிக்கு வந்துக்கிறான், பொண்ணு கூட்டினா கூட்டு பார்த்து வந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ண, சாப்பாடு போட்டு கவனிச்சிடணும் அப்படின்னு இலைய முட்டு நீட்டு ஆ முட்டு நீட்டு இழுத்தா நல்லா இலைய முட்டு நீட்டு போட்டா, ஆ தண்ணி வச்சா கரிய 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 கரியான்னு மூணு உண்டி எட்டுன்னு வந்து வச்சா.
ஆ வந்துக்கிறோம் வந்துக்கிறோம். ஆ ஆ ஆ ஆ ஆ போட்டா. ஆ ஆ எதிர வச்சிட்டா.
எனக்கு சரியான கோபம் ஆகி போச்சு.
ஏடா பையா யாரு கேக்குற?
எட்டாம் அம்மாடி மண்டாட்டாங்க அடிக்க
அடமாமா.
என் மாமியார கோபத்துல என்னாடி வராத மாதிரியும் வந்துக்கிறான், இவனுக்கு களி என்ன வந்து வைக்கிறாளே கண்டார் ஓலி, ஆ களி அப்படின்ட்டு நான் என்ன பண்ண, அந்த உண்டிய தூக்கி பள்ளியில போட்டுமாறு போட்டுனா இல்லையோ ஒரு அஞ்சாவது நிமிஷத்துக்கெல்லாம் அங்க ஆரம்பிச்சிச்சுடா பாகிஸ்தான் சண்டை.
ஓ அவனை கேக்குறது. வந்துக்கிறா. ஆ ஒரு கறி குழம்பு செஞ்சு போடலாம், சோறாக்கி போடலாம், இல்லாம கறி போடுறாளே. ஆ ஆ ஆ ஆ யாரா என்ன சொல்றாங்க?
ஏன் நான் போட்டது களி இல்லை, என் மாமியை விட்டாது எல்லூர் நீடிச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆனா தாயலி. ஆ உனக்குதான் கண்ணு தெரியல.
இந்த சமாசாரம் எனக்கு தெரியல. நான் தூக்கி போட்டேன், தண்ணியை மட்டும் மடக்கு மடக்குன்னு குடிச்சு போட்டு ஆ சரியான வேக்காடு காலம் சட்டை கழட்டி மாட்டு நடு வீட்டுல படுத்து நிற்கிறேன்.
ஆ பசிக்குது, வேற வழி இல்ல, தண்ணியை குடிச்சிட்ட. ஆ மாறிட்டு படுத்துருக்கிற ஒரு மணி.
ஏன்னா சரியா ஒரு மணி ஆச்சு. வந்துச்சு பாரு உங்க அம்மா கொட்டானா வாங்கணும் ஒண்ணுக்கு
என்னதுடா பையா?
ஆஹா.
ஆ ஒண்ணுக்கு வந்துச்சு பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அடடா இருட்டாக்குது, கண்ணு வேற தெரியல, என்னடா பண்றதுன்னு ஒண்ணும் வாசனை புரியல.
ஆ
எப்படின்னா வீட்லயே பெரியாலும் அசிங்கம் ஆகி போகும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, அத புடிச்சு நானா போயிடலான்னு.
அதனால நான் என்ன பண்ணேன், முதல்ல வேஷ்டியை உருவிட்டேன். வேஷ்டியை உருவிட்டு அந்த கதவுல புடிச்சு கட்டேன். ஆ அதை புடிச்சு நானா போய் முதல்ல அப்படி அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு இப்படி போனோம் பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி வெளியே வந்தனோ இல்லையோ அந்த நேரம் பார்த்து என் மயனை எடுத்துட்டு வந்துச்சு பாரு அந்த பட்டி அது கண்டுக்குச்சு.
வண்டி ஆ
அடடா இவன் திருப்பூர் நம்ம வாழை பிடிக்கிறதுக்கு தான் வரோம் அப்படின்னு இது என்ன பண்ணுச்சு, கொம்புன்னு விட்டு இழுச்சு பாரு.
வரான்னு சொல்லிட்டு ஆ அதான் என்னதான் வேஸ்டியா புடிங்கிச்சு.
இந்த வேஷ்டியா வேஷ்டி படுக்குன்னு புடிங்கிடுச்சு. வேஷ்டி போயிடுச்சு.
ஆ ஆ
ஏமா எனக்குன்னு ஒரு கோமன் அதுவும் வீட்லயே நின்று போச்சு.
ஆ ஆ அம்மா அம்மா நிக்கிற, வேற வழி இல்ல.
வேஷ்டி இங்க உருவிடுச்சு. அம்மனமா நிக்கிறேன், என்னடா பண்றதுன்னு ஒண்ணும் வாசனை போடு.
ஆ ஆ
ஆ அந்த நேரம் பார்த்து வந்துச்சு பாருங்க வாசனை மொம மொமான்னு.
கமகமான வருது.
ஆ எங்கடா போகுதுனே போனேன்.
என்ன வாசனை? ஆ
இது எத்தனை போய் எங்க மாமியார் வரலாம் விட்டுருச்சு.
மாமியா. சரி, அப்படி இருந்த போதிலும் நீங்க யார் என்ற விளக்கத்தை சொல்லுங்க.
சாரி சாரி சாரி. அப்படி
ஆ
அப்படி நான் தான் அகடு விகட ராயல் பப்புன்.
ஆ ஆ சரிங்க.
சுருக்கமா சொன்னா தமாசு நடிகர். இருந்தாலும் இன்றைக்கு என்ன நாடகம், எதற்கா?
ஆ இன்றைக்கு என்ன நாடகம், எதற்காக நாடகம் விட்டிருக்கிறார்கள், ஏன் இந்த நாடகத்தை வைக்க வேண்டும் அப்படி என்ற விளக்கத்தை, யாரால் இந்த நாடகம் விடப்பட்டது அப்படி என்ற விளக்கத்தையும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி நாடகாசிரியர் பேசுவார்.
ஆஹா சாரி. ஆஹா ஆமா ஆ சாரி.
அவர் ஆள்மற்ற விளக்கம் அறிகிறார்.
வாங்க ஐயா, வணக்கம்.
ஆஹா
ஆளிலை பூங்காயும் அதில் தரும் பழமும் உண்டு.
சரி.
சாலவே பற்றியெல்லாம் தம்குடி என்றே வாழுமாம்.
வாழும்.
வாலிபர் வந்து தேடி வந்திருப்பார் கோடான கோடி.
கோடி.
ஆளிலை அற்று போனால் அங்கே வந்து இருப்பார் ஒருவர் உண்டோ?
உண்டோ.
விவேக சிந்தானுடைய வாக்கு, அந்த வாக்கிற்கொப்பாகிய இதே நமது திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் காக்கங்கரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த ஸ்ரீ செம்பு நதி கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர்
சரி. ஆமா. சரி. ஆஹா. ஏய். ஆமா. சரி.
ஸ்ரீ பாலமுருகன் தேவஸ்தான அறுபத்தி ஓராம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா.
ஆஹா. ஆஹா. சரி.
எல்லா வல்ல ஆண்டவனாக வரக்கூடிய எம்பெருமான் முருக பெருமானுடைய அறுபத்தி ஓராவது ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா.
ஆமா. சரி. ஆமா. சரி.
இந்த பங்குனி
அண்ணா அண்ணா அண்ணா.
அந்த பங்குனி உத்திர திருவிழா, இந்த பங்குனி உத்திர திருவிழாவுக்கு ஆலயத்திற்கு தர்மகர்த்தாவாக தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கே ராஜேந்திரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் புதூர் மற்றும் பெருமாள் கவுண்டர் நிர்வாகி கே ராஜேந்திரன் தர்மகர்த்தா புதூர் மற்றும் புதூர் கவண்டப்பனூர் கோட்டப்பதியை சார்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து புதூர் கவண்டப்பனூர் கோட்டப்பதி என்று சொல்லக்கூடிய மூன்று கிராமத்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எல்லா வல்ல பாலமுருகனுக்காக இந்த பங்குனி உத்திர திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ. சரி. ஆமா. சரி. ஆ. கவுன்சிலர் புதூர். ஆ. ஆமா. ஆ. ஆ. சரி. ஆமா. சேர்ந்து. ஆஹா. ஆமா. ஏய். சரி. ஆஹா. சரி. ஆமா. சரிங்க.
இந்த திருவிழாவிலே இன்று எல்லா வல்ல ஆண்டவன் முருக பெருமானுக்கும் வள்ளி தேவசேனா என்று சொல்லக்கூடிய தெய்வானை அம்மனுக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடந்து முதல் நாளாக இந்த நாடகத்தை எடுத்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆஹா. சரி. ஆமா. சரி.
கொடுத்திருக்கக்கூடிய நாடகம் ஊர் பொதுமக்களால் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகம் கிருஷ்ணன் பிறப்பு, கிருஷ்ணன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நன்னாடகத்தை எடுத்திருக்கிறார்கள்.
நாடகம். நாடகம். இறப்பு. நாடகம். சரி.
இந்த நன்னாடகத்தில முதல் முதலாக அதே வடமதுரை கதிபதி அது யாருமே உட்காராது.
ஆ. ஆ. சரி.
வடமதுரை கதிபதி கம்ச மகாராஜன் ஏதென்று தர்பா அவர் கம்ச மகாராஜன் சபை நாடி வந்த பிறகு அவரால் கலை விளக்கம் பெரியவர்களே.
ஆஹா. ஆஹா. பிறகு ஆகட்டுங்க.
சுபங்கையும் நீர்வழியார்
விசேஷம். ஆ, மணிகண்டன் கொடுக்கறதா?
சுபங்கையா சுபங்கையும் அருமை திருவாளர் ஆலய தர்மகர்த்தா அருமை திருவாளராக வாய்த்த ஐயா கே ராஜேந்திரன் ஐயா அவர்கள் ஆலய தர்மகர்த்தா வந்த உடனே முதல்ல நாடகம் எப்ப சாப்பிடுறீங்களா சாப்பிடலையான்னு கேட்கல, இந்த காசை வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாரு இல்லையா?
ஆஹா. சரி. ஆமா. ஆ. சரி. ஆஹா. ஆமா. ஆமா. வச்சுக்கோ. சரி. ஆமா.
அருமை திருவாளர் ஐயாவாக வாய்த்த.
ஆ.